ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து சேதுவை தேடி காட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அங்கே தமிழும் யானைகிட்ட மாட்டிக்கிட்டாங்க. யானைகிட்ட மாட்டிக்கிட்டு தமிழ் ஓடும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல தமிழுக்கு. வசமாக சிக்கிக்கிட்டாங்க தமிழ் யானைகிட்ட. அந்த சமயம் பார்த்துட்டு சேது வந்துட்டு கரெக்டாக தீப்பந்தத்தோட வந்து தீயெல்லாம் கொளுத்தி யானையை விரட்டி தமிழை வந்து காப்பாத்திடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேது சொல்றாரு, சரி வா நம்ம இப்போ உடனடியாக இங்கிருந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் காட்டை விட்டு வெளியே வர்ற சமயத்துல அங்கிட்டு இருந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் தமிழையும் சேதுவையும் பார்த்துடுறாங்க. அவங்க வந்து ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு வெளியே வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து ராஜாங்க என்ன பண்றாரு அப்படின்னா, நான் காட்டுக்குள்ள போறேன், இதுக்கு மேல என் மகனை உள்ள விட்டுட்டு நான் இங்க இருக்க முடியாது, நானே தேடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது தமிழும் சேதுவும் வந்துடுறாங்க. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கும் மோகனாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாய் சொல்றாங்க, ஏன்பா இப்படி காட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் அந்த மந்திரப்பூவை எடுக்கதாமா போனோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா நீங்க அந்த மந்திரப்பூவை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிடுறாரு சேது. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த சாவித்திரியும் தாமரையும் காண்டில் இருக்காங்க. இந்த தமிழ் யானைகிட்ட மிதி வாங்கி செத்துருவான்னு பார்த்தா இவ வந்து அவனை கூட்டிட்டு வந்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூப்பத்தாய் சொல்றாங்க, நீ அந்த மண்ணை பிடிச்சி விளக்கேத்து, அந்த மண்ணு எரிஞ்சிச்சு அப்படின்னா உனக்கு உன் அம்மாவே மகளா வந்து பிறப்பாங்க அப்படின்னு சொல்லவும் சேதுவும் மண்ணை பிடிச்சி விளக்கேத்துறாரு. அதே மாதிரி மண்ணும் எரிஞ்சிருது. இதை பார்த்துட்டு ராஜாங்க எல்லாத்துக்குமே சந்தோஷமாயிருது. ஆனா மோகனாவும் தமிழும் அதிர்ச்சியோட இருக்காங்க. என்னடா இது, நம்ம மாசமாவே இல்லை, எப்படி இந்த விளக்கு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெளியே கிளம்பி வர்ற சமயத்துல அந்த சாமியார் வர்றாரு. வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாரு, உன் பையன் உனக்கு திரும்பி கிடைச்சிட்டான், இது நீ பண்ண புண்ணியம். அது மட்டும் இல்லாம இந்த புள்ள உன் மகனை கட்டிக்கிட்டதுனாலதான் உன் மகன் இப்ப உயிரோட வந்து நிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்கமும் தமிழை பார்த்து சிரிக்கிறாரு. அப்புறம் அந்த சாமியார் சொல்றாரு, உனக்கு கூடிய சீக்கிரத்துல உங்க வீட்டுல குழந்தை சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்றாரு. தமிழுக்கு மேற்கொண்டு அதிர்ச்சியாயிருது. அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அந்த சாமியார் சொல்றாரு, நீ இல்லாத ஒன்ன இருக்கிறதா எல்லாத்தையும் நம்ப வச்சுக்கிட்டு இருக்க, ஆனா அதுதான் உனக்கு நிஜமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியாரும் சொல்றாரு. இதை கேட்டுட்டு தமிழுக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிருது. எல்லாரும் அந்த கிராமத்தை விட்டு கார்ல வந்துகிட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்கும்போது தமிழ் வந்து வாந்தி எடுத்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழை வேகமா அப்படியே கார்லயே வச்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. மோகனாவுக்கு ஒரு பயம், ஒரு வேளை இவ மாசமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு மோகனா டாக்டர்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. டாக்டர் சொல்றாங்க, நீங்க கவலைப்பட வேணாம், உங்க மருமக இப்ப கர்ப்பமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது.